பஜோ நித்ய கோவிந்தா நித்ய கோவிந்தா.
விபாசனா. வீணா உண்மையான, தூய அப்படின்னு அர்த்தம். பாசனான பார்வை. நான் பார்க்கக்கூடிய பார்வையானது தூய்மையாக இருக்க வேண்டும். சார் தூய்மைனா என்ன சார்? ட்ரெஸ்ஸு தூய்மையாக இருந்தால் தெரியும், சோப் போட்டு துவைச்சி காய போட்டால் வெளியே வந்து தூய்மைன்னு சொல்லிடுறோம். பார்வை எப்படி சார் தூய்மையாக இருக்கிறது? உள்ளதை உள்ளபடி பார்த்தல், அதுக்கு பேர் தூய்மை. எவ்ரி 2 மினிட்ஸ் வரைக்கும் ஆஃப் பண்ணி போட்டுக்கங்க. எப்படி சார் உள்ளதை உள்ளபடி பார்க்கணும் என்ன சார்? ஃபார் எக்ஸாம்பிள், நான் இந்த பாப்பாவை பார்க்குறேன், உள்ள வந்து பார்க்குறேன். என் மூளை, என் மனிதனோட மனம் எப்படி வேலை செய்யும் தெரிஞ்சுக்கங்க. இந்த பாப்பாவை நான் பார்த்தோன்னே உள்ளதை உள்ளபடி பார்க்கணும். இந்த கண்ணு தான் தூய வி, அதுதான் வி பாசனா. ஆனால் மனம் அப்படி வேலை செய்யாது. இந்த பாப்பாவை பார்த்தோன்னே இந்த பாப்பாவை பற்றின டேட்டா ஏற்கனவே எனக்குள்ள இருக்கும். இந்த பாப்பாவோட பேர் எனக்கு தெரிஞ்சவங்களா இருந்தா பேர், அது என்னென்ன சமாச்சாரம், போக்குவரத்து என்ன, ஊர் பேர், அவங்க ஹஸ்பண்ட் யார், குழந்தைங்க இருக்கா, என்ன பிரச்சனை, ஏற்கனவே எங்கே வந்தால் எல்லாமே இருக்கும். இவங்க பண்ண நல்லது, இவங்க பண்ண கெட்டது, இவங்க இப்படித்தான ஒரு ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் மூளை பண்ணி வச்சிருக்கும், புத்தி பண்ணி வச்சிருக்கும். அதோட கனெக்ட் ஆகும் உடனே. இந்த பாப்பா ஃப்ரெஷ்ஷாக இப்போ வந்திருக்குது. ஏற்கனவே இந்த பாப்பா என்னை அடிச்சு கூட இருக்கலாம், ஆனால் இப்போ அதை மறந்து மன்னிச்சு ஏகாந்தமாக வந்திருக்கலாம். அந்த அடிச்சதோட கம்பேர் பண்ணி தான் அந்த பாப்பாவை பார்க்கும். அது சித்தம்னு என்னன்னு சொல்லுவோம், அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்தாங்கன்னா அவங்க இப்போ என்னவா வந்திருக்காங்களோ அதுவா நான் பார்க்க மாட்டேன். ஏற்கனவே அவங்களோட கம்பேர் பண்ணி தான் அவங்கள பார்ப்பேன். இது ஒரு டைப். இந்த தம்பி வந்திருக்காரு, இந்த தம்பியை முன்ன பின்ன நான் பார்த்தே இல்லை, அந்த தம்பி வந்திருக்காரு தான் புதுசாக, ஒரு பேர் கூட எனக்கு தெரியாது. தெரிஞ்சவங்களே நீ கம்பேர் பண்ணிட்டாரு. தெரியாத ஒரு பையன் வந்திருக்கிறான். இந்த பையனை பார்த்தோன்னே நான் அப்படியே எடுத்துக்க மாட்டேன். நம்ம சேர்ந்தவங்களுக்கு செட்டியார் வருவான்ல, அவன் பாரு அதே மாதிரி முடிஞ்சிருக்குதியா, ஒருவேளை அவன் பண்ண மாதிரி இவனு பண்ணுவானோ, கொஞ்சம் பாடி லாங்குவேஜ்ல அந்த மாதிரி தான் இருக்குது, கொஞ்சம் வேலை செய்வான், இவன்கிட்ட கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும் என் மனசு சொல்லுது. அட கர்மம், ஏற்கனவே தெரிஞ்சவனை பற்றியே இது வேற மாதிரி கம்பேர் பண்ணுது, தெளிவான பார்வை இல்லை. தெரியாதவனை பற்றியும் வேற ஒரு, அவன் வேறவனா இருக்கலாம், அவன் ஊமையா கூட இருக்கலாம், சரியான வாயாடி இருப்பான். ஏன்னா அவன் பெரிய வாயாடி இல்லாம இவன்கிட்ட கொஞ்சம் இவனை பேச விடக்கூடாது. ஆக்சுவலாக அவன் ஊமையா இருப்பான், அவன் பேசவே முடியாது. ஆனால் அந்த மனுஷன் என்ன பண்ணும், இவன்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் பேசணும் அப்படிங்கும். அப்ப தெரிஞ்சவனையும் அப்படிதான் பார்க்குது, தெரியாதவனையும் அப்படிதான் பார்க்குது. ஏன் சார் இப்படி பார்க்குதுன்னா, சித்தம் அப்படின்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த டாபிக் இப்ப நம்ம பார்க்கலாம்.
இதெல்லாம் பார்த்துட்டு போனா தான் உங்களுக்கு அது கொஞ்சமாவது புரியும். புரிஞ்சாதான் நம்ம வந்து மனசை புத்தியை வச்சு அனலைஸ் பண்ணி தெரிஞ்சுக்க முடியும். அப்புறம் தான் நம்ம என்ன பண்ணோம், அதை பயிற்சி பண்ண முடியும். புரியாம போய் எப்படி பயிற்சி பண்றது? அதனால கொஞ்சம் தெளிவாக அதை போய் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் பயிற்சிக்குள்ள போகலாம். சித்தம் அப்படிங்கிற டாபிக் இப்போ நம்ம பார்க்க போறோம். மனிதனோட மனம் எப்படி செயல்படுது அப்படின்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டாதான் அதை நம்ம ஜெயிக்க முடியும். இல்லைன்னா அது என்ன பண்ணுவோம்னா, அதனுடைய வேலை என்னன்னா இந்த மாதிரி தான், இந்த மாதிரி பழசை வச்சு வச்சு இறந்த காலத்தை வச்சே கம்பேர் பண்ணி பண்ணி பார்க்கும். இல்லைன்னா எதிர்காலத்தோட கனெக்ட் ஆயிருக்கும். இவர் வந்திருக்காரு, இவருக்கு இந்த திறமையெல்லாம் இருக்கு, எதிர்காலத்தில் இவரால் நமக்கு பயன் இருக்கு, வாங்க அப்படின்னு உடனே பல்லு இழிக்கும், யோசிக்குங்காட்டி, ஏன்னா அவரால் எனக்கு பயன் இருக்கு. இது இப்படிதான் செயல்படும். அப்ப இதிலிருந்து நம்ம வெளியே வரணும். அப்ப அந்த பார்வை தூய பார்வையா இருக்கணும். ஒரு குழந்தைய பார்க்குறோம், எதை பத்தி இல்லாம பார்க்குறோம், எதிர்காலத்தை பத்தி இறந்த காலத்தை பத்தி இல்லாம பார்க்குறோம். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் ஒரு குழந்தைய பார்க்குற மாதிரியே பார்க்கணும். இவர் 1000 தடவை தப்பு பண்ணியிருப்பார், இருந்தாலும் 1000 தடவை என் மூஞ்சில காரி துப்பியிருப்பார். ஆனா என் முன்னால் வந்து நிற்பார், எனக்கு தெரியாது. அப்படியே குழந்தைய அள்ளி அணைச்சிக்கணும். 1000 தடவை இருந்தாலும் மூஞ்சில காரி துப்பியிருக்கிறான், வெக்கம் கட்டவனா இருக்கான், அவன் செருப்புல அடிச்சிருக்கான், காரி காரி மூஞ்சில அவனை போய் கடிச்சேத்தி பிடிச்சிட்டு இருக்கான், அவனே தள்ளி விடுவான், படா அப்படிமா. எனக்கு தெரியாது, நான் அப்படிதான் இருப்பேன், எது வந்தாலும் அப்படித்தான் இருப்பேன். தெரிஞ்சவன் வந்தாலும் தெரியாதவன் வந்தாலும் திட்டினவன் வந்தாலும் நல்லா வந்தாலும் சொந்தக்காரன் வந்தாலும் விரோதி வந்தாலும் என்னோட குணம் அப்படி, என்னோட கேரக்டர், நான் அப்படித்தான் இருப்பேன். அதுவும் ஆயிட்டேன் நான். அதனால யார் வந்தாலும் நான் அன்பை கொடுப்பேன், யார் வந்தாலும் ஏகாந்தமா இருப்பேன். ஏன்னா என் பார்வை அப்படி. முன்ன நடந்தது எதுவுமே தெரியாது, எதிர்காலத்தை பத்தி நான் கம்பேர் பண்ண போறது இல்லை. நான் இருக்கிற நிகழ்காலத்தில் என் முன்னால வர விஷயம் அவன் கொடுத்த விஷயம். அது எதிரி வந்தாலும் சரி, நண்பன் வந்தாலும் சரி, துரோகி வந்தாலும் சரி, அவன் அனுப்பிச்சுட்டு இருக்கிறான். அவன் அனுப்பிச்ச விஷயம் எப்படி தப்பா போயிடும்? மனசுக்கு அவன் எதிரியா இருக்கலாம், மனசுக்கு அவன் விரோதியா இருக்கலாம், மனசுக்கு நண்பனா இருக்கலாம். அனுப்பிச்சவன் அவன் இந்த நேரத்துல இவனை பார்க்கணும்னு இருக்குது, அவன் எப்படி கெட்டவன் அனுப்ப முடியும்? நிச்சயமா அனுப்ப மாட்டான். அப்ப நீ அந்த காலத்து அப்படியே அவனை அரவணைச்சுக்கோ. இந்த மனம் சொல்ற எதிரி, இந்த சமாச்சாரம் போக்குவரத்துலாம் வேண்டாம், அந்த நிலையில இருக்கணும். அதான் சடோரி நிலை. அப்படி ஒரு தன்மை அதை கொண்டு வர்றதுதான் இந்த விபாசனா. 5 பிரிவா நம்ம பிரிக்கிறோம் சித்தங்கிற டாபிக்ல. கர்ம இயந்திரம் இல்ல, இது அப்படியே இந்த இதை யூடியூப்ல போட்டுருவாங்க. நீங்க இப்ப எழுதுனீங்கன்னா அடுத்து நான் சொல்றதை கோட்டை விட்டுருவீங்க. இதுல பிரணாகுதியும் வரும் உங்களுக்கு. உங்களுக்குள்ள ஒரு சமாச்சாரம், நீ இப்படி சும்மா இப்படி கேட்டு இருந்தீங்கன்னா போதும், நான் சொன்னது புரியாத உங்களுக்கு ஏதோ நடந்துட்டு இருக்கும். அதனால ஜஸ்ட் இந்த இடத்துல இருந்து அப்படியே வாட்ச் பண்ணீங்கன்னா போதும். நீங்க நோட்ஸ் எடுக்க தேவையில்லை, அப்படியே யூடியூப்ல போட்டுருவாங்க. நீ வீட்டுல போய் அந்த படத்தை பார்த்து பார்த்து எவ்வளவு நாள் நோட்ஸ் எடுத்துக்கலாம். இது அப்படியே போடுவாங்க. கர்ம இயந்திரம், ஞான இயந்திரம், சித்தம், புத்தி, அகங்காரம். இந்த அஞ்சின் தொகுப்பு தான் மனம். அஞ்சின் தொகுப்பு இதோட மனம் முடியல, இதை தாண்டி இருக்கு. மனதுக்குள்ள இதெல்லாம் இருக்குன்னு வச்சுக்க வேணாம். மனதுக்குள்ள இது 5 விஷயம் இருக்கு. இது அஞ்சை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் மனதை பத்தி தெரிஞ்சுக்க முடியும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ